السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يتبعون يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்த பெருமான முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னார் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த உலகத்தில் கோடான கோடி வஸ்துக்களை படைத்து அதில் சிறந்த ஒரு படைப்பான, கண்ணியமிகு ஒரு படைப்பான மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த மனித சமுதாயம் தீய வழியில் சென்றுவிடக்கூடாது. இந்த மனித சமுதாயம் நல்வழியிலே கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே அவ்வப்போது நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். ஒவ்வொரு நபிமார்களும் தங்களது கூட்டத்தாருக்கு முதலில் சொன்னது இறைவன் ஒருவன்தான். பிறகுதான் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை அவர்கள் சொல்வார்கள். இப்படியாக லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் இந்த உலகத்திலே வந்திருக்கின்றார்கள். இறுதியாக வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு நபித்துவம், நபிமார்களுடைய முத்திரை முத்திரை குத்தப்பட்டு விட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்வான், வஹாத்தமுன் நபியீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, இவர்கள் தான் இறுதி நபி, இறுதி நபி என்பதாக முத்திரை குத்த குத்தப்பட்டு விட்டது. இவர்களுக்கு பிறகு நபிமார்கள் வரப்போவதில்லை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி நபிமார்களுடைய வருகைக்கு பிறகு வலிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான்.
ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் இறை நேசர்கள் என்று சொல்லக்கூடிய வலிமார்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். அபூதாவுதுல ஒரு ஹதீஸ் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ யபஅது லிஹாதிஹில் உம்மத்தி, நிச்சயமாக அல்லாஹ் இந்த உம்மத்தை சரி செய்வதற்காக வேண்டி அனுப்பி வைப்பான். அலா ரஅசி குல்லி மிஅத்தி சனா, ஒவ்வொரு நூற்றாண்டுக்கும் ஒரு தடவை, ஒவ்வொரு நூறு வருஷத்திற்கு ஒரு தடவை இந்த உம்மத்தை சரி செய்வதற்காக வேண்டி, இந்த உம்மத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய இறை நேசர்களை அல்லாஹ் அனுப்பி வைப்பான். மையு ஜத்திது லஹா தீனஹா, அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த சமுதாயத்தினுடைய தீனையும் அவர்களுடைய அந்த உம்மத்தையும் அவர்கள் பாதுகாப்பார்கள். இந்த வழியிலே வந்தவர்கள் தான் ஹஜ்ரத் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு ஸர்ரஹுல் அஸீம். இன்னைக்கு அவர்களுடைய பெயர்களிலே ரபியுல் ஆஹிருடைய மாதம் பிறந்து விட்டால் அவர்களுடைய பெயர்களை நாம் மௌலுதுகள் ஓதுகின்றோம். அந்த மௌலுதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கக்கூடிய நடைமுறைகள், அவர்களுடைய இபாதத்துகள், அவர்கள் செய்திருக்கக்கூடிய அற்புதங்கள். அற்புதங்கள் என்று சொன்னால் இரண்டு வகையான அற்புதங்கள் உண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிமார்களுக்கும் அற்புதங்களை கொடுத்தான், வலிமார்களுக்கும் அற்புதங்களை கொடுத்தான். ஆனால் இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதம் இருக்கிறதே, அதற்கு முஅஜிஸாத் என்பதாக சொல்லப்படும். வலிமார்களுக்கு, இறை நேசர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அற்புதத்தை கொடுத்தானே, அதற்கு கராமாத் என்று சொல்லப்படும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ரெண்டையும் நாம் ஒன்றாக ஆக்கிவிடக் கூடாது. வலிமார்களை நபிமார்களுடைய அந்தஸ்திற்கு கொண்டு சென்று விட்டார்கள் என்பதாக என்ன செய்வாங்க, பொருளையை கலப்புவாங்க. ரெண்டுக்கு மத்தியிலே வித்தியாசத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ ஒவ்வொரு நூறு ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு வலிமார்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களை சரி செய்வதற்காக வேண்டி, இந்த மக்களுடைய தீனை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இப்போ முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுடைய அந்த மௌலித் ஷரீஃபை நாம் ஓதுகின்றோமே, அதில் முழுக்க முழுக்க அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லப்படுகிறது. எப்படி சுபஹான மௌலதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள், அவர்கள் செய்திருக்கக்கூடிய முஅஜிஸாத்துகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ, அதே போன்று இவர்களுடைய அந்த மௌலதுல அவர்களுடைய பிறப்பு, அவர்கள் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய இது போன்ற கராமாத்துகள் அனைத்தும் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி என்பதாக நாம் சொல்றோம். இவருடைய இயற்பெயரே என்னன்னு சொன்னா அப்துல் காதர் தான். அப்போ முஹீதீன்கிறது எங்கேருந்து வந்துச்சு? முஹீதீன்கிறது எப்படி வந்தது அவங்களுக்கு? முஹீதீன்னா என்ன? முஹீதீன் அப்படின்னு சொன்னா தீனை உயிர்ப்பித்தவர்.
தீனுக்கு புத்துயிர் கொடுத்தவர் என்பதாக அர்த்தம். இப்ப இந்த பேர் ஏன் உனக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா, வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் ரொம்ப மெலிஞ்சி போய் நினைச்ச ஒரு மனிதர் முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி அவங்கள பார்ப்பதற்காக வேண்டி வர்றார். ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒருத்தர் உணவே சாப்பிடலன்னு சொன்னா எப்படி இருப்பார்? அந்த நிலைமையில ஒருத்தர் வர்றாரு. வந்து சொல்றாரு, முஹிதீன் அப்துல் காதர் அப்துல் காதர் ஜீலானி அவர்களே, என்னை பிடிச்சி உட்கார வைங்கிற. ஜீலானி அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த மனிதரை பிடிச்சி உட்கார வைக்கிறாங்க. அவங்களுடைய கரம் பட்டு அவங்க உட்கார்ந்த உடனேயே அந்த மனிதர் பழைய நிலைமைக்கு திரும்பிடுறார். ஆரம்பத்துல எப்படி இருந்தாரோ, உடல் ஆரோக்கியமா நல்லா தெம்பா இருந்தாரோ, அதே மாதிரி என்ன செஞ்சார், அவர் ஆயிட்டார். அப்ப ஜீலானி அவங்க கேட்கறாங்க, குத்திச சிறுரு அவங்க கேட்கறாங்க, நீங்க யார் அப்படின்னு. அப்ப அந்த மனிதர் சொல்றாரு, ஆனா தீன், நான் தான் இந்த மார்க்கம், நான் தான் இந்த மார்க்கம். எனவே தான் அவங்களுக்கு என்ன பேர் வந்துச்சு, முஹியுத்தீன், தீனை உயிர்ப்பிக்கக்கூடியவர், தீனுக்கு புத்துயிர் கொடுக்கக்கூடியவர் என்ற அந்த பெயரை அவங்களுக்கு சொல்லப்பட்டு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்பதாக சொல்லப்படும். இவங்க எப்ப பிறந்தாங்க அப்படின்னு சொன்னா, ஹிஜ்ரி நானூத்தி எழுபதுல ரபியுல் ஆஹிர் மாதம் பிறை பதினொன்னுல பிறந்தாங்க. இவங்க பிறந்தது ஹிஜ்ரி நானூத்தி எழுபது ரபியுல் ஆஹிர் மாதம் பிறை பதினொன்னுல என்ன செஞ்சாங்க, பிறந்தாங்க. என்ன நம்ம என்ன செய்யறோம், பதினோரு நாட்கள் நம்ம வந்து மூணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டுல பிறந்தாங்க. அதே பிறை பன்னெண்டுல தான் வஃபாத்தானாங்க. முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரபியுல் ஆஹிர் பிறை பதினொன்னுல பிறந்தாங்க. அதே ரபியுல் ஆஹிர் பிறை பதினொன்னுல தான் வஃபாத்தானாங்க. நம்ம என்ன செய்யறோம், பதினோரு நாட்கள் அவங்க மே மேல என்ன செய்யறோம், அவங்களுடைய பெயரால மௌலூத் ஷரீஃபுகள் ஓதப்பட்டு என்ன செய்ய சீரணிகள் வழங்கப்படுகிறது. இது போன்ற நற்காரியங்கள் நாம் செய்கிறோம் என்று சொன்னால் இவை அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு முன்னேற்றத்திற்காகத்தான். எந்த அளவுக்கு நன் நன்மையான காரியங்கள் நாம் அதிகமாக செய்வோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன செய்யும், மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி, இப்போ இவருடைய தகப்பனார் பெயர் வந்து, அவங்களுடைய ஒரிஜினல் பெயர் வந்து மூசா. ஆனால் அவங்கள வந்து அபூ சாலிஹின் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால அபூ சாலிஹ் அப்படிங்கிற பெயரே என்ன செஞ்சு வளமையாக ஆயிடுச்சு. அதோடைய அவங்களுடைய தாயார் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய உண்மையான பேரு பாத்திமா. ஆனா அவங்களை எப்படி கூப்பிடுவாங்கன்னா உம்மு ஹைர்னு கூப்பிடுவாங்க. இந்த பெயரே அவங்களுக்கு என்ன செஞ்சிருச்சு, வளமையாக ஆயிடுச்சு. அந்த மூசா அப்படிங்கிற பெயரையும் விட்டுட்டாங்க, பாத்திமாங்கிற பெயரையும் விட்டுட்டாங்க. தந்தையை வந்து அபூ சாலிஹின் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. தாயாரை உம்முல் ஹைர் என்ற பெயரை கொண்டு அழைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சத்துல வந்தவங்க தான் முஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானி.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் ரசூலுல்லாஹ்வோடு இணைச்சி ஏன் பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். அவர்களுடைய வம்சத்திலே வந்தவர்கள் நிறைய விஷயங்கள்ல ஒத்து போறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்ப பிறந்தாங்களோ பிறப்பிலிருந்து வஃபாத்து வரைக்கும் எப்படி அல்லாஹ் அவர்களை பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வைத்தானோ அதே போன்று முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரைக்கும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை, அல்லாஹ்விற்கு மாறு செய்திருக்கு செஞ்சாங்க அப்படின்னு நம்ம சொல்லாத அளவுக்கு அவர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு தூய்மையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. அல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அளவுக்கு பாதுகாத்திருக்கிறான். அபூ சாலி அவங்களுடைய தகப்பனார் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து பெருமான ஸல்லல்லாஹுடைய பேரர் ஹசன் ரலியல்லாஹு தஆலாவுடைய வம்ச வம்ச வழியில வர்றாங்க. அவங்களுடைய தாயார் உம்மு ஹைர் இருக்கிறாங்கல்ல, அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹுடைய இன்னொரு பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய வம்ச வழியில வர்றாங்க. இப்ப ஆக முதத்துல நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்ச வழி, அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய மகனாரான ஹசன் ஹுசைனுடைய வம்ச வழியிலே வரக்கூடியவர்கள் தான் யார்? ஹஜ்ரத் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ். அப்ப தன்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தியாகங்கள் செஞ்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு உபதேசியாக, சிறந்த உபதேசியாக என்ன செஞ்சாங்க, அவங்க இருந்திருக்கிறாங்க. மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய மோஜிசாத்துகள், அவங்களுடைய கராமாத்துகளை நாம் பார்க்கும் பொழுது சரித்திரத்தில் எழுதுறாங்க அவங்க வரலாறுல, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க தொழுது கொண்டிருக்கும் பொழுது மக்களுக்கு ரொம்ப இடையூறு கொடுத்துட்டு இருந்துச்சான் ஒரு குருவி. ரொம்ப சத்தம் சத்தம் அதிகமாக இருந்துச்சு. அந்த காலத்துலலாம் நம்ம மைக்கு லைட்லாம் கிடையாது, அப்படியே அமைதியாக இருக்கும், கும்முருட்டா இருக்கும், அமைதியாக இருக்கும். தொழுகும் பொழுது சின்ன சத்தங்க பேசினா என்ன செஞ்சிடும், கேட்கும். அது மாதிரி ஒரு குருவியினுடைய சத்தம் தொழுகைக்கு இடையூறாக இருந்தது என்பதற்காக வேண்டி அவங்க என்ன செஞ்சாங்க சொன்னா, அதற்கு முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி காற்றுக்கு கட்டளையிட்டாங்க. காற்றுக்கு கட்டளையிட்டாங்க. அந்த குருவினுடைய தலை என்ன செஞ்ச, நீ துண்டிச்சிரு அப்படின்னு. அந்த காற்று என்ன செஞ்சுட்டாங்க, அந்த குருவினுடைய தலையை துண்டிச்சிருச்சு. பிறகு தொழுகையெல்லாம் முடிஞ்சதற்கு பின்னால அந்த குருவினுடைய உடம்பை ஒரு கையிலேயும் தலையை ஒரு கையிலேயும் வைத்து அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு நீ உயிர் பெற்று எழு என்று சொன்ன உடனே அந்த குருவி என்ன செஞ்சான், அப்படியே பறந்து போனுச்சான். மிகப்பெரிய ஒரு அதிசயம். இதெல்லாம் நான் நம்ப முடியாது, நம்மளால இப்படி நடந்திருக்குமா அப்படின்னு நம்ப முடியாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு சக்தியை, ஒரு அபூர்வ சக்தியை யாரு அல்லாஹ் கொடுத்திருந்தான், அதற்கு முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்கள் கொடுத்திருந்தான். மிகப்பெரிய ஒரு சக்தியை, உயிர் அதாவது இறந்து போன ஒரு குருவியை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நீ உயிர் பெற்று எழுவாயாகன்னு சொன்னாங்க. அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு, தலை ஒண்ணு சேர்ந்து பறந்து போயிடுச்சு. இப்படியாக அவங்களுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோம்னு சொன்னா நிறைய மோஜிசாத்துகள். உடல்நிலை சரியில்லாம வருவாங்க, அவங்க கையை மேலே வச்சாங்கன்னு சொன்னா அப்ப பழையபடிக்கு என்ன செஞ்சிருவார் அவரு, அவர் சரியாகி எழுந்து போயிடுவார். இதே மாதிரி தான் ஒரு பெண்மணி தன்னுடைய மகனை அழைச்சிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்களாக அந்த குழந்தைக்கு என்ன செய்யணும்னு சொன்னா ஜுரம் பதினஞ்சு மாசம், ஒரு நாள் ரெண்டு நாள்ல நம்மளால முடியாது. அந்த பிள்ளைக்கு அந்த தாய் சொல்றாங்க, ஜீலானி அவர்களே, என்னுடைய மகனுக்கு பதினைந்து மாதங்களாக ஜுரம் விடவே இல்லை. உடனே என்ன செஞ்சாங்க ஜீலானி அவங்க தன்னுடைய கரத்தை தலை மேல வச்சாங்க, அந்த பிள்ளையினுடைய தலை மேல வச்சாங்க. அந்த ஜுரம் பூரா ஓடி போயிடுச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் தன்னுடைய வலிமார்கள், தன்னுடைய இறை நேசர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சக்தி இது. இது போன்ற நிறைய மோஜசாத்துகளை அவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்க முடிகிறது. அதே போல இந்த உம்மத்திற்காக வேண்டி அவங்க என்ன செய்றாங்க, நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அவர்களுக்கு கிட்டத்தட்ட நூத்தி அறுபது பெயர்கள், அப்துல் காதிர் என்பது அல்லாம நூத்தி அறுபது பெயர்கள் அவங்களுக்கு இருக்காங்க. தனி கித்தாபே இருக்கு, அஸ்மாவுல் கௌசு சமதானி அப்படின்னு ஒரு கிதாபு. அந்த கிதாபுல நூத்தி அறுபது பெயர்கள், அந்த பெயரினுடைய பொருள் என்ன என்பதாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. நூத்தி அறுபது பெயர் அவங்களுக்கு இருக்குதான். அப்ப அவங்க தன்னுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க அல்லாஹுவோடு தன்னுடைய உள்ளத்தை இணைத்துக் கொண்டார்கள். இங்கதான் நம்ம கவனிக்கணும். இன்னைக்கு நமக்கு என்ன சொன்ன இபாதத்துக்கள்லாம் இன்னைக்கு நம்ம நம்மகிட்ட சடங்கா போயிடுச்சு, ஏதோ வர்றோம் தொழுகிறோம் போறோம் அப்படி இருக்கு. ஆனா வலிமார்கள் இறை நேசர்கள் அப்படி அல்ல. தன்னுடைய உள்ளத்தை இறைவனோடு என்ன செய்வாங்க, அவங்க இணைச்சிருவாங்க. எப்போது உள்ளத்துல உள்ளத்தால தன்னுடைய இறைவனோடு இணைத்து விட்டார்களோ முழுக்க முழுக்க இறைவனுக்காக வேண்டிய தன்னை அர்ப்பணம் செய்யக்கூடிய அந்த தகுதியை அல்லாஹ் அவர்கள் என்ன செஞ்சிடறான், கொடுத்துறான். அவர்கள் சொல்லக்கூடிய உபதேசம் என்ன அப்படின்னு சொன்னா, சில உபதேசங்கள் சொல்றாங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. சுருக்கமா சில உபதேசங்களை மட்டும் நான் சொல்றேன். அதில் முதலாவதாக சொல்றாங்க அத்தௌஹீதுல் ஹாலிஸ். நீங்க ஒரு அமலை நீங்க செய்யறீங்க அப்படின்னு சொன்னா அதுல முழுக்க முழுக்க இஹ்லாஸ் இருக்கும். அல்லாஹ்வுக்காக வேண்டியே இந்த காரியத்தை நான் செய்யறேன். இப்போ ஒருத்தர் என்ன செய்யறாரு, ஊருக்கே சாப்பாடு ஆக்கி போடுறாரு, அல்லது ஊருக்கே என்ன செய்யறாரு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறாரு. ஆனா உள்ளத்துல என்ன அவர் நீயத்தை வச்சு செய்யறாருன்னு நமக்கு கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. ஆனா உள்ளத்துல எந்த அளவுக்கு அவரை தூய எண்ணத்தோடு செய்வாரோ அந்த அளவுக்கு அவர்கள் அல்லாஹ் என்ன செய்யறான், கூலியை வழங்குகின்றான் என்று முதல் விஷயத்தை சொல்றாங்க. ரெண்டாவது சொல்றாங்க அல் ஊதத்து இலல்லாஹி வத்தௌபா. அல்லாஹ்வின் பக்கமே என்ன செய்யணும், மீண்டு வரணும். எந்த ஒரு பிரச்சனையா அல்லாஹ் பக்கம் மீண்டு வரணும். நீங்க உங்களுடைய பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்தை நீங்கள் தௌபா செய்யுங்கள் என்பதாக என்ன செய்வாங்க, மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். மூன்றாவது நக்துல் அக்வாலி வல் அஃஆலி துன்யவியா. உலகம் சார்ந்திருக்கக்கூடிய செயல்பாடுகள், உலகம் சார்ந்திருக்கக்கூடிய சொற்கள், சொற்களை எனது பேசுவதை விமர்சனம் செய்வாங்களாம் அவங்க.
எப்போது பார்த்தாலும் துன்யா பத்தியே பேசிட்டு இருக்கிறது. அதை வாங்கணுமா, இது வாங்கணுமா, அந்த இடம் என்னாச்சு, இந்த இடம் என்னாச்சு, அந்த பொருள் வாங்கணுமா, இந்த பொருள் வாங்கணுமா, அவன் போனானா என்னாச்சு, இவன் வந்தானா என்னாச்சு, அவனை பார்த்தியா இவனை பார்த்தியா, இப்படியாக துன்யாவுடைய விஷயத்தையே நீங்க விமர்சனம் செய்யாதீங்கிறாங்க. அப்ப துன்யாவுடைய விஷயத்தை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருந்தால் துன்யாவுடைய ஆசை என்ன செஞ்சிடும், உள்ளத்துல வந்துடும். எனவே அதை என்ன செய்யாதீங்க, நீங்க அதை பத்தியே பேசாதீங்க என்பதாக சொல்றாங்க. அடுத்து மூன்றாவதாக சொல் சொல்கிறார்கள், அல் யக்தத்து வல் மாரிஃபத்து, நினைவாற்றல். ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யணும், நினைவாற்றலை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வை அறிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களே அதன் பக்கம் நம்ம கவனம் செலுத்தணும். நினைவாற்றல் சில பேர் பிள்ளைகளுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம பார்க்கணும், என்ன படித்தாலும் மனசுல நிற்க மாட்டேங்குது, மனப்பாட சக்தியே இன்னைக்கு இல்லை பிள்ளைங்களுக்கு. என்ன காரணம் தெரியுமா? செல்போன் தான். எல்லாம் கேம் விளையாடுறது. இப்போ இது சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை. அதுலேயே அவங்க வந்து ஈடுபட்டு இருந்தா என்ன ஆயிரும், ஒட்டுமொத்த அந்த விஷயங்களும் மனசுல என்ன அவங்களுடைய ஜெகன்ல போய் பதிஞ்சிடும். அப்ப படிக்க படிக்கக்கூடிய விஷயங்களோ, துவா மன மனப்பாடம் பண்றாங்க, குர்ஆனை ஓதுறாங்கன்னு சொன்னா அதனுடைய ஆற்றல், அதனுடைய சக்தி அவங்களுக்கு இருக்காது. அப்படி நமக்கு மனப்பாட சக்தி வேணும்னு சொன்னா அதற்கு நம்முடைய பெரியார்கள் சில வழிமுறைகளை சொல்லி தர்றாங்க. ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகும் என்ன செய்யணும், யா அலீமு அப்படின்னு பதினோரு தடவை ஓதும். யா அலீமுன்னு பதினோரு தடவை ஓதும். ரப்பி சிதினி இல்மா என்பதை பதிமூணு தடவை என்ன செய்யணும், நம்ம ஓதும். அப்படி ஓதுனா மரண சக்தி அதிகமாகும் என்பதாக தன்னுடைய வாழ்க்கையில அவர்கள் செய்திருக்கக்கூடிய அமல்களை முன்வைத்து நமக்கு சொல்லித் தர்றாங்க. யா அலீமு அப்படின்னு பதினோரு தடவையும், ரப்பி சிதினி இல்மா என்று பதிமூணு தடவையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் என்ன செய்யணும், ஓதி வந்தால் மரண சக்தி அதிகமாகும் என்று நமக்கு சொல்லித் தர்றாங்க. அடுத்து ஐந்தாவதாக சொல்கிறார்கள், அத்தஹதீரு மின் ஷயாத்தீனில் இன்சி வல் ஜின். அதே போல மனிதன், அதே போல ஜின்களுடைய அந்த கெட்ட விஷயங்களிலிருந்து என்ன செய்யணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஷைத்தான ஷைத்தானோட இடத்துல தான் வைக்கணும். சில மனிதர்கள் இருப்பாங்க, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும்னு சொன்னா, எந் எப்படிப்பட்ட மனிதனிடத்திலே நாம் பழகுவோமோ, நல்ல குணங்கள் இருந்து அவர்களிடத்திலே நாம் பழகினால் அவர்களுடைய நற்குணங்கள் நம்ம இடத்துல வரும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவரிடத்துல இருக்கக்கூடிய கெட்ட குணங்கள் நம்ம இடத்துல வந்துடும். அதனால ஜின்னை நம்ம பார்க்க முடியாது, ஜின்னு வந்து மறைவானது. இப்ப மனிதர்கள் நம்ம என்ன செய்ய பார்க்க முடியுது. இப்ப இவரை பார்க்கும்போது இவர் நல்லவரா கெட்டவரா, இவர்கிட்ட இருக்கக்கூடிய குணங்கள் நல்லதா கெட்டதான்னு நமக்கு நல்லா தெரியும். அப்ப இப்படியேப்பட்டவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், பார்த்து பழகணும். கெட்டவர்களிடமிருந்து என்ன செய்யணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னு சொன்னா குர்ஆன்ல ஒரு ஆயத்து வருது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நீங்கள் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் ஆக்கிக் கொள்வது எப்படி அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் மாயிதாவுல ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னமா வலியுக்கும் அல்லாஹு வரசூலுஹு, உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் யாரு? அல்லாஹும் அவனது தூதரும் தான். உங்களுடைய நண்பர்கள்லாம் யாரு? அல்லாஹும் அவனது தூதரும்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு வழிபடணும், ரசூலுக்கு வழிபடணும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வல்லதீன ஆமனுல்லதீன யுகீமூன ஸலாத்த, ஈமான் கொண்டு தொழுகையை நிலைநாட்டி வயூதூன ஜக்காத்த, ஜக்காத்தையும் யார் கொடுக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களை தான் நம்ம என்ன செய்யணும்? நண்பர்களாக ஆக்கிக்கணும். அவர்கிட்ட தொழுகை இருக்கணும், வசதி படைத்தவராக இருந்து ஜக்காத்து கொடுக்கிறாரா, ஜக்காத்து கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரா, அவரை தான் நண்பனாக ஆக்கிக்கணும். ஜக்காத்து கடமையாக யார் ஜக்காத்து கொடுக்காம இருக்கிறாங்களோ அவங்கள விட்டு விலகிடணும், எச்சரிக்கையாக இருக்கணும். யார் சொல்றா? முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி சொல்றாங்க. இந்த அர்த்தத்திலேயே தான் குர்ஆனுடைய வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஹம் ராக்கியூன். இந்த வஹம் ராக்கியூன் அப்படிங்கிறதுல ரெண்டு விதமான அர்த்தங்கள் இருக்கு. அதில் முதலாவது, தொழுது கொண்டிருக்கக்கூடிய நிலைமையிலேயே அவங்க என்ன செய்வாங்க, அந்த நிலையிலேயே ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. அதே நேரத்துல வஹம் ராக்கியூன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு அடிபணியக்கூடியவர்களாக என்ன செய்வாங்க, ஜக்காத்தை நிறைவேற்றுவார்கள், தொழுகையை கடைபிடிப்பார்கள் என்று ரெண்டு விதமான அர்த்தங்களில் வருகிறது என்பதாக இப்னு கசீர் என்று சொல்லக்கூடிய தப்சீரில் இந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை நமக்கு எழுதி காட்டுறாங்க. அப்ப நல்ல மனிதர்களோடு நம்முடைய பழக்க வழக்கங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இன்னொரு ஆயத்துல சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனு மஅ சாதிகீன். ஈமான் கொண்டவர்களே, உண்மை பேசக்கூடியவர்களோடு நீங்க சேர்ந்துருங்கிறாங்க. யார் உண்மை பேசுறாங்களோ அவங்க கூட மட்டும் நீங்க சேர்ந்துருங்க. பொய்யர்களோடு பொய் பேசக்கூடியவர்கள் நீங்க சேர்ந்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய தன்மை அப்படி என்ன செஞ்சிடும், உங்களுக்கு என்ன செய்யணும், ஒட்டிக்கிறோம். நீங்க என்ன செய்வீங்க, அதிகமா பொய் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு பொய் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில அதை மறைப்பதற்காக இன்னொரு பொய், அதை மறைப்பதற்காக இன்னொரு பொய், அதை மறைப்பதற்காக இன்னொரு பொய், இப்படியாக வாழ்நாள் முழுவதும் பொய்யே சொல்லிட்டு இருப்பார். ஆனா அல்லாஹ் சொல்றான், வயலுல் லில் முகத்திபீன், யாரு பொய் பிரச்சாரம் செய்கின்றார்களோ, பொய் சொல்லி திரிகின்றார்களோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப பொய் என்பது நம்முடைய வாழ்க்கையில இருக்கவே கூடாது. அல் ஈமானு அல் கிஸ்பு யஅகுலுல் ஈமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. யார் பொய் சொல்வாரோ அது அவருடைய ஈமானை சாப்பிட்டு விடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு கூடிய விரைவில் ஈமானை இல்லாம போயிடுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இப்ப அடுத்து சொல்றாங்க, அன் நஜாத்து மினல் ஃபித்தன். ஆறாவது உபதேசம் என்ன? குழப்பமான விஷயங்களிலிருந்து என்ன செய்யணுமா, வெற்றி அடைய வேண்டும். ஒரு குழப்பமான காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த குழப்பமான காலகட்டத்திலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டும். அந்த பரிபூர்ணமான சுன்னத்துகளை பின்பற்றி வாழ்ந்தார்கள் ஹஜ்ரத் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள். அதே போன்று அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த உபதேசங்கள்ல சிறந்த உபதேசங்கள்ல மிக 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 சிறந்த உபதேசியாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பது என்பதற்குண்டான அடையாளங்களில் சொல்லும் பொழுது அவர்கள் பேசிய வார்த்தைகளை வைர வரிகளாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதில் முதலாவது, நீங்க துன்யாவை வந்து கையில வைங்கிறாங்க. யாரு? முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி. பணம் காசுகள் சம்பாதிக்கிறோமா, அதை கையில தான் வைக்கணும். பணம் காசு வேணும், பணம் காசு எல்லாம் வாழ முடியாது. அதை நீ கையில வை, பணம் காசை கையில வை, அதை உள்ளத்துல இறக்கிறாதங்கிறாங்க. எவ்வளவு பெரிய தத்துவம் பாருங்க. இன்னைக்கு பணம் காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத உள்ளத்துல இறக்கியதின் காரணமாகத்தான் இன்னைக்கு எல்லா இபாதத்தையும் நம்ம விட்டுட்டோம். இன்னைக்கு முழுக்க முழுக்க தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி என்ன செய்யறாரு, சம்பாதிக்கிறார். இபாதத் இல்ல, நோன்பு இல்ல, ஹஜ்ஜி இல்ல, உம்ரா இல்ல, எதுவுமே இல்ல. முழுக்க முழுக்க தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த நோக்கத்திற்காகவே என்ன செய்யறார், சம்பாதிக்கிறார். அப்ப அவங்களுடைய உள்ளத்துல என்ன வந்துருச்சு, பணம் காசு அப்படிங்கிறது அவர் கையில வைக்கல, எங்க வச்சுட்டாரு, உள்ளத்துல வச்சுட்டாரு. அப்படி உங்களுடைய பணங்காசுகளை கையிலே வை வைத்துக் கொள்ளுங்கள், உள்ளத்திலே நீங்கள் வைக்காதீர்கள் என்று முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்கிறாங்க. அதே போல இஸ்முல் ஆலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த இஸ்முல் ஆலம சொல்லி துவா கேட்டால் துவா உடனே கபூல் ஆகும். இப்ப நம்ம என்ன சொல்வோம், இஸ்முல் ஆலம் சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்திருக்கக்கூடிய சில கலிமாக்கள், சில துவாக்கள் அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்க சொல்றாங்க, முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் என்று உன்னுடைய நாவினாலும் உள்ளத்தாலும் நீ சொல்லிவிடு, உன்னுடைய உள்ளத்துல அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது, அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இருக்கக்கூடாது. அதுதான் இஸ்முல் ஆலம். அல்லாஹ் என்று சொல்லி நீ துவா கேட்டுட்டேன்னு சொன்னா அல்லாஹ் என்ன உனக்கு கொட்டி கொடுத்துருவான் தான் சொல்றாங்க. அடுத்ததாக அவங்க பேசின வைர வரிகள் என்னவென்று சொன்னால், அடுத்தவனுக்கு உள்ளத்தால கூட அநியாயம் நினைக்காது. அநியாயம் செய்யறதுங்கிறது வேற, அநியாயம் செய்யணும்னு நீ உள்ளத்தால நீ நினைக்காதங்கிறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு உயர்தரமான ஒரு தத்துவம். அநியாயம் செய்வதுங்கிறது வேற, அநியாயம் பிறருக்கு செய் செய்யக்கூடாது என்பதை, செய்ய வேண்டும் என்பதை உள்ளத்தால கூட நீ என்ன செய்யாத, நீ நினைக்காத, என்ன செய்யறாங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இது போன்று நிறைய பல தத்துவமான வார்த்தைகளை, பல வைர வார்த்தைகளை, சொற்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அதற்கு முஹிதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு சுர்ரஹுல் அசீஸ் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அல்லாஹ்வோடு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய வழி, அல்லாஹ்வுடைய இறை வழிமார்கள் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யறோம், நிறைய கராமாத்தங்கள் செய்யணும், வானத்துல பறக்கணும், கடல்ல தொழுவணும், இப்படியா நம்ம நினைப்போம். ஆனால் உண்மையான வழிமார்கள் என்று சொன்னால், இறைவன் அல்லாஹ்வுடைய இறை நேசர் அப்படின்னு சொன்னா, என் நம்புற நேசராக முடியாதா அப்படின்னு நமக்கு சந்தேகம் வரலாம். நேசர் ஆகலாம். என்ன எப்படி நேசர் ஆகலாம்னு சொன்னா அதுக்கு ஐந்து விதமான விஷயங்களை நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய வழியாக இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான ஐந்து அடையாளம். அதில் முதலாவது அவங்கள்ட்ட மார்க்க ஞானங்கள் இருக்கும்.
மார்க்க கல்வி, அதாவது குர்ஆன் ஹதீஸினுடைய ஒட்டுமொத்த கல்வி அவங்கள்ட்ட இருக்கும். முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானிட்ட குர்ஆன் கல்வி இருந்துச்சு. வெறும் அவங்க வலியுள்ள மட்டும் கிடையாது, முஹத்தீஸ் அவங்க ஹதீஸுகளை ஆய்வு செய்யக்கூடிய முஹத்தீஸ். குர்ஆனுடைய பாடங்கள் நடத்துவாங்க, மக்களுக்கு உபதேசம் செய்யறது மட்டுமல்ல பாடங்கள் நடத்துவாங்க. ரெண்டாவது என்ன, இஸ்திகாமத். ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு காரியத்திலும் நிலைத்திருப்பார்கள். ஒரு அமலை செஞ்சாங்கன்னா மௌத்து வரைக்கும் தன்னுடைய அந்த அமலை நிறுத்த மாட்டாங்க. இஸ்திகாமத் என்று சொல்லக்கூடிய அந்த உறுதித்தன்மை. மூன்றாவது ஜுஹுது என்று சொல்லக்கூடிய பற்றற்ற தன்மை. துன்யாவில என்ன செய்யணும், துன்யாவே என்ன நமக்கு வேணாம், துன்யாவே வேண்டாம் என்று வாழக்கூடிய வாழ்க்கை தான் என்ன செய்யறது, பற்றற்ற தன்மை என்பதாக சொல்லுவாங்க. எப்ப துன்யா வேணான்னு அல்லாஹ் நம்ம கடை நம்ம வந்து கரெக்ட் ஆயிட்டோமோ துன்யா கூட அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், காலில் கொட்டிடுவான். இதுக்கு நிறைய சம்பவங்கள் இருக்கு. சஹாபாக்கள் எத்தனை சஹாபாக்கள் வந்து கோடீஸ்வரராக இருந்தாங்க? ஒரு சில சஹாபாக்கள் மட்டும்தான், மற்ற எல்லா சஹாபாக்களும் ஏழை தான். சில சஹாபாக்களுக்கு உணவு உண்ண வந்து ஒருவேளை சாப்பாடு கூட கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட சஹாபாக்களுடைய காலடியில ரோம் பாரசீகம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பேரரசு வல்லரசனுடைய அந்த ஹசானாக்களை கொண்டு நல்லா காலில் கொட்டினான். என்ன என்ன காரணம்? துன்யாவை வெறுத்தார்கள். துன்யா வேணாம் என்பதாக வெறுத்தாங்க. அல்லாஹ் காலில் கொண்டு வந்து கொட்டிட்டான். ஒட்டுமொத்த தங்கம் வைரம் வைடூரியம் கொண்டு நல்லா கொட்டிட்டான். இப்படித்தான் என்ன செய்வாங்க, வலியுல்லாக்கள் வாழ்வார்கள். அடுத்ததாக சொல்றாங்க தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ள பரிசுத்தம். உள்ளத்துல அல்லாஹ்வை தவிர வேற எந்த விதமான சடலமோ எல்லா எந்த விதமான கலக்கமோ என்ன இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை பற்றி உண்டான திக்ருகளே என்ன செய்வாங்க, இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்யக்கூடிய அந்த ஜிஹாத் இருக்குதே, அந்த ஜிஹாதை விட ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தால் செய்யக்கூடிய ஜிஹாத் இருக்கு பார்த்தீங்களா, உள்ளத்தை பரிசுத்தமாக்குறதுக்கு சாதாரண விஷயம் அல்ல. ஒருத்தர் போய் சண்டை போடுறதுனா சண்டை போட்டு வந்துடலாம், அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனா உள்ளத்தை ஜெயிக்கணும்னு வைங்களேன், நீங்க ஒண்ணு சொன்னா அது ஒண்ணு சொல்லும். அது நல்லது சொன்னா நம்ம என்ன செய்ய, நல்லதுன்னு தெரியும், நல்லது மாதிரி தெரியும், ஆனா அது கெட்டதா இருக்கும். ஆனா உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது என்னைக்குமே ஏவாது, கெட்டதாக தான் ஏவும். எனவே தான் நான்காவது தன்மை என்ன, தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ள பரிசுத்தம் உணர்ந்து இருக்கணும். ஐந்தாவது கராமத், அற்புதங்கள் அவங்கள்ட்ட இருக்கணும். இந்த ஐந்து விஷயங்கள், இந்த ஐந்து அடையாளங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் அவர்கள் தான் அல்லாஹுடைய வழி என்று சொல்லக்கூடிய வழிமார்களாக அவர்கள் ஆக முடியும் என்பதை ஹதரத் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளிலிருந்து நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இறுதியாக ஹதரத் முஹீதீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய மரண நேரத்தில் சக்கராத்துடைய நேரம், இன்னும் சிறிது நேரத்தில் என்ன வஃபாத்தாக போறாங்க. அவங்களுக்கு அவளுக்கு அப்பா வயசு தொண்ணூற்றி ஒரு வயசு, அவங்களுக்கு தொண்ணூற்றி ஓராவது வயசுல அவங்க வஃபாத் ஆகுறாங்க. அப்பொழுது தன்னுடைய மகனார்களை அழைத்து சில உபதேசங்கள் செய்கிறாங்க. அதில் ஒன்று ஒன்றாவது என்ன சொன்னா, நீ அல்லாஹ்விற்கு மட்டுமே பயப்படணும்னு சொன்னாங்க. ரெண்டாவது, யாரிடத்திலே நீ என்ன செய்யாத, நீ உதவி தேடாத, அல்லாஹ்விடத்துல மட்டும் உதவி தேடு. மூன்றாவது, உன்னுடைய தேவையை அல்லாஹ்விடத்திலே மட்டும் கேள் என்பதாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் வசியத்தாக இறுதி உபதேசமாக செய்துவிட்டு வஃபாத்தான இந்த இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்பதாக அவருடைய வரலாறை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நாமும் வலியுள்ளாக ஆக முடியும். எப்படி என்று சொன்னால், நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ்வோடு எப்பொழுது நாம் இணைப்போமோ நாம் வலியுள்ளாவாக ஆக முடியும். ஹஜ்ரத் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹு அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு, இந்த உம்மத்திற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக, சிறந்த ஒரு உபதேசியாக தன்னுடைய வாழ்க்கையிலே சொன்னது மட்டுமல்லாமல் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். அந்த ஒரு உயர்தரமான வாழ்க்கையை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய இறை நேசர்களாக வாழக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.